நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
சிவலிங்கமே மலையாக அமைந்திருக்கும் திருவண்ணாமலையின் கிரிவல பாதையில் 8 லிங்கங்கள் அமைந்திருக்கின்றன. இந்திரலிங்கத்தில் தொடங்கி அக்னிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், நிருதிலிங்கம், குபேரலிங்கம், யமலிங்கம் மற்றும் ஈசானலிங்கம் என 8 லிங்கங்கள் இங்குள்ளன. இந்த 8 லிங்கங்களுமே 12 ராசிகளோடு நெருங்கிய தொடர்புடையவை. இந்த அஷ்டலிங்கங்களும் மனித வாழ்வின் 8 கட்டங்களை பிரதிபலிப்பதாக உள்ளன என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகும். 8 லிங்கங்களையும் வேண்டிக் கொண்டு கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அஷ்டலிங்கங்கள் இங்கு இருப்பதால் எப்போதும் ஆன்மீக விஷயங்களை எதிரொலித்துக் கொண்டுள்ளது. இதன் காரணமாகவே அதிகளவில் சித்தர்களையும் யோகிகளையும் மகான்களையும் மலை தன் பக்கம் இழுத்து வருகிறது என்று சொல்லலாம். பக்தர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்களோடு இந்த அஷ்டலிங்கங்களையும் வேண்டிக் கொண்டு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுகிறார்கள். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாக விளங்கும் கோவில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். இங்கு நாள்தோறும் திருவிழாக்களும் விசேஷங்களும் நடைபெறும். அதோடு நேரம் காலம் பார்க்காமல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் 24 மணி நேரமும் கிரிவலமும் வருவதுண்டு. கிரிவலம் வரும் பாதையில் அஷ்டலிங்கங்கள் எனப்படும் 8 லிங்கங்கள் அமைந்துள்ளன. இந்த 8 லிங்கங்களும் மலையைச் சுற்றிலும் 14 கிலோமீட்டர் சுற்றளவில் மலையடிவாரத்தில் குறிப்பிட்ட இடைவெளியில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்திரலிங்கம். கிரிவலம் வரும் பாதையில் முதலில் உள்ளது இந்திரலிங்கமாகும். அருணாச்சலேஸ்வரர் கோவிலின் ராஜகோபுரத்திற்கு வெகு அருகில் கிழக்கு திசையில் அமைந்துள்ளது. தேவர்களின் தலைவனான இந்திரனே நேரடியாக இங்கு வந்து இந்த லிங்கத்தை வழிபட்டு செல்வதாக ஐதீகம். நவகிரகங்களின் நாயகனான சூரியன் மற்றும் சுக்கிரனின் ஆட்சி பெற்ற இந்த லிங்கத்தை வணங்கினால் நீண்ட ஆயுளும் பெருத்த செல்வமும் அரசபோக வாழ்க்கையும் கிடைக்கும். ரிஷப மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கமாகும். அக்னிலிங்கம். கிரிவல பாதையில் தென்கிழக்கு திசையில் அக்னிலிங்கம் அமைந்துள்ளது. சந்திரனுக்கு ஜோதி வடிவில் காட்சியளித்த லிங்கமே குளிர்ந்து அக்னிலிங்கமாக காட்சியளிக்கிறது. சேஷாத்ரி சுவாமிகளின் ஆசிரமத்திற்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த லிங்கத்தை வழிபட்டு கிரிவலம் வந்தால் சஞ்சலங்கள் நீங்க மன தெளிவு பிறக்கும் என்பது ஐதீகம். சிம்ம ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். யமலிங்கம். கிரிவல பாதையில் தென் திசையில் மூன்றாவதாக அமைந்துள்ளது யமலிங்கம். தென் திசையின் அதிபதியான யமனுக்கு சிவபெருமான் தாமரை மலரில் லிங்க வடிவில் தோன்றினார். யமலிங்கத்தை வழிபட்டால் ஆயுள் விருத்தியாகும். தேவையற்ற வீண் செலவுகள் குறைந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. விருட்சக ராசிகள் வணங்க வேண்டிய லிங்கம் நிருதிலிங்கம். கிரிவலம் வரும் பாதையில் அடுத்ததாக அமைந்துள்ளது நிருதிலிங்கம். இது தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. தென்மேற்கு திசையின் அதிபதியான நிருதி பகவானுக்கு ஈசன் நிருதீஸ்வரராக தோன்றி காட்சி கொடுத்த இடமாகும். சனி தீர்த்தம் என்ற குளம் இதன் அருகில் அமைந்துள்ளது. இவரை வழிபட்டால் குழந்தை வரம் கிட்டும். அதோடு மன நிம்மதியும் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தலமாகும்.
வருணலிங்கம். கிரிவல பாதையில் ஐந்தாவதாக உள்ளது வருணலிங்கம். வருண பகவானுக்கு ஈசன் நீர் வடிவில் லிங்கமாக தரிசனம் தந்தருளிய தலமாகும். இந்த லிங்கத்தை வணங்கினால் மேற்கு திசைக்கு அதிபதியான சனி பகவானின் அருளை பெறலாம். தீராத வினைகளையும் தீர்த்து வைக்கும் தலமாகும். மேலும் இங்கு வருண தீர்த்தம் என்ற குளம் உள்ளது. மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். வாயுலிங்கம். கிரிவல பாதையில் அடுத்ததாக வரும் லிங்கம் வாயுலிங்கமாகும். இது வடமேற்கு திசையில் அமைந்துள்ளதாகும். வாயு பகவானால் உருவாக்கப்பட்டது. பஞ்சகிருத்திகா என்ற தேவலோக மலரின் வாசமாக தோன்றிய ஈசன் வாயு பகவானை இங்குதான் ஆட்கொண்டார். கடகராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வணங்கி கிரிவலம் வருவோருக்கு வடமேற்கு திசையின் அதிபதியான கேது பகவானின் பரிபூர்ண ஆசியும் சகல யோகங்களும் கிட்டும். குபேரலிங்கம். கிரிவல பாதையில் ஏழாவதாக அமைந்துள்ள லிங்கம் குபேரலிங்கமாகும். வடதிசையின் அதிபதியான குபேரன் இந்த இடத்திலிருந்து அண்ணாமலையாரை தரிசித்து வணங்கிய பிறகு தான் இழந்த அனைத்து செல்வங்களையும் திரும்பவும் பெற்றார். பக்தர்கள் செல்வ செழிப்புடன் வாழ குபேரலிங்கத்தை வழிபட வேண்டியது அவசியமாகும். இது குரு பகவானின் ஆட்சி செய்யும் லிங்கமாகும். தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். ஈசான்ய லிங்கம். சுமார் 14 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள கிரிவல பாதையில் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ள லிங்கமாகும். நந்தீஸ்வரர் வணங்கிய லிங்கமாகும். சிவபெருமான் ஈசனை தவிர அனைத்துமே நிலையற்றது என்பதை உணர்த்தும் ஞான சந்நிதி இதுவாகும். புதன் கிரகம் ஈசான்ய லிங்கத்தை ஆட்சி செய்வதால் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று விளங்கலாம். மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும்.